ஸ்ரீ மகா கணபதியே நமக. ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியே நமக. ஜெய் மா காளி. இங்கு வந்து Golden Lay சேனல், இந்த சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இந்த சேனலில் இனி வரப்போவது மிகச்சிறந்த பக்தி மார்க்கத்தின் வழி. நம்ம மனுஷனாக பிறந்துட்டோம், எப்படி இப்போ இறைவனை அடைவது? மனுஷனோட கொள்கையே, அதாவது நம்ம பிற பிறந்ததின் அர்த்தமே அதுதான். நம்ம இந்த உடலுக்கு கர்மாவை சுமந்த ஒரு எக்ஸாமினேஷன் இல்லையா? என் என்னென்ன கர்மா பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் இந்த உடலில் தாங்கி இந்த உடலை கீழே கொடுத்துட்டார் பகவான். ஸோ இப்போ இந்த உடல் மூலமாக நம்ம அந்த கர்மாக்களை அனுபவிக்க வந்திருக்கோம். பட் எங்கே வந்தோமோ அங்கே தான் போகணும். அங்கே போகிறதுக்கான வழி இல்லையா? நமக்கு ஒரு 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 ட்ரெயினில் ஏறுறோம், ஒரு பஸ்ஸில் ஏறுறோம், ஒரு காரில் ஏறுறோம். பட் நம்மளுக்கு ஒரு ஆம்பிஷன் இருக்கும் இல்லையா? நம்ம வந்து காஷிக்கு போகணும், மதுராவுக்கு போகணும், பிருந்தாவனத்துக்கு போகணும்னு இருக்கும். போகிற வழியில் எங்கெங்கேயோ போயிட்டு ஆனால் அங்கே போகணுன்ற மனசு மட்டும் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இப்போ இங்கே வந்துட்டோம், இந்த உடலை சுமந்து இங்கே பிரயாணிக்கிறோம். இந்த பிரயாணத்தின் கொள்கை என்னன்னா இறைவனின் பாத கமலங்களை அடைவது, இறைவனுடன் கலப்பது. இதெல்லாம் பெரிய ஒரு சிந்தனை. அதுக்கான அறிவும் பக்கமும் பக்குவமும் இருக்கா அப்படின்னா அது நான் அவர்கிட்டே தான் விட்டுடுறேன். அவர் வந்து காமிச்சால் ஒழிய, அவரே வந்து அனுகிரகம் பண்ணால் ஒழிய, அதை பற்றி சிந்திக்கவும் அதை பற்றி பேசவும் அதை நம்ம கணக்கிடவும் முடியாதது. அறிவு கெட்டாத விஷயம் தன்னை பேசுவதை விட நம்மளுக்கு என்ன தெரியும்? நம்ம முன்னோர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், பெரியோர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க? நீ நம்ம வந்து உருப்படணும்னா குருவை மட்டும் பிடிச்சா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பிடிச்சாதான் நம்ம வந்து அந்த வழியை அடைய முடியும். குரு அப்படின்னு சொன்னாலே, குரு அப்படின்னாலே எனக்கு நினைவுக்கு வருவது ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், விஷ்ணுவின் ரூபம். ஸ்ரீ சாரதா அம் அன்னை, அவங்க வந்து மகாகாளியின் ரூபம். சுவாமி விவேகானந்தர், அவர் சிவனோட ரூபம். சிவனும் சக்தியும் விஷ்ணுவும் சேர்ந்த ரூபம் குரு குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். இந்த வார்த்தையை சொல்லும் போதே அத்தனை நம்ம உடலில் உள்ள அத்தனை செல்களும் பூரிப்படைந்து விடுகிறது. ஏன்னா அது சொல்றதுக்கே பாக்கியம் வேணும். எப்பேற்பட்ட மகா புருஷர், எப்பேற்பட்ட அவதார புருஷர், கருணை, அன்பு, பக்தி, இதை தவிர அவரிடம் என்ன இருந்தது? அவர் இதெல்லாமே மக்களுக்கு கொடுத்திருக்கார். அதாவது கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. குருதேவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து கண்டுட்டார். ஆனா அதை விண்டவும் செய்தார். அதை கண்டுட்டு தன்னோட அந்த அந்த சமாதி நிலை தன்னோட போயிடணும், தன் தான் மட்டுமே அனுபவிச்சு அந்த ஆனந்த பரவ பரவச நிலையில அப்படி போயிருக்கலாம். ஆனா அவருக்கு எப்பேற்பட்ட ஒரு சக்தி இருந்ததுன்னா, இப்ப நம்ம ஒரு லட்டு கொடுத்தா நம்ம சாப்பிட்டுடுறோம், அதுவே லட்சம் லட்டு நம்ம கிட்ட இருந்தா எல்லாருக்கும் கொடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி அவரோட பவர் கன்சம்ஷன் வந்து எக்கச்சக்கமான ஒரு பவர் வோல்டேஜ். அதை வந்து அவர் மட்டும் சாப்பிட்டாலும் அவர் சாப்பிட்டுட்டு இன்னும் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த சக்தி இருந்தது. அப்பேற்பட்ட சக்தியை சக்தியின் வடிவம்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவரோட அவரோட நாமத்தை சொல்வதற்கும் அவரோட பேரை சொல்வதற்குமே மகா பாக்கியம் செய்திருக்க வேண்டும். இந்த உலகத்துல நம்ம ஒரு விஷயத்த சுலபமா அடைய முடியாது. எல்லாத்துக்குமே முயற்சி வேணும், அதனோட ஸ்ரத்தை வேணும். அது ரெண்டுமே இருந்தாதான் அந்த விஷயத்தை நம்ம நோக்கி பயணம் செய்யவே முடியும். அது மாதிரி இந்த மனித உடல் ஏந்தி ஏந்திய இந்த ஆன்மா இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப பரிசுத்தமானது, ஆனந்தமானது. அதை வந்து எப்படின்னா அந்த அதுக்கு வந்து வேற எதுவுமே தெரியாது. உண்மையை தவிர, அன்பை தவிர, ஆனந்தத்தை தவிர அது வேற எதுவுமே தெரியாது. பட் அதை சுற்றி இந்த மாயை படலம்னு ஒன்று இருக்குது, சின்ன லேயர். இந்த சில இதுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பழம் உரிக்கும் போது ஒரு லேயர் இருக்கும். அந்த மாதிரி லேயர், அதை கிழிக்கக்கூடிய லேயர் தான். பட் அது வந்து இவ்வளோ பெரிய பழத்தை வந்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்குமா, அதை அப்படி கிழிச்சிட்டா போதும், அது அப்படியே மலர்ந்துரும் அந்த பழம். அது மாதிரி அவர் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பகவான் நம்மளோட வந்து இந்த மாயை படலத்தை ஒரு லேயரை வந்து, அது வந்து மிகச்சிறிய லேயர் தான், ஆனால் ரொம்ப கிழிக்க முடியாத லேயராக இருக்குது. அதை கிழிக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு குரு தேவை. குரு இல்லாமல் நிச்சயமாக நம்மளால் இந்த சாகரத்திலிருந்து, இந்த சம்சார சாகரத்திலிருந்து அந்த ஒரு ஆன்மீக சாகரத்திற்கு, அந்த கரைக்கு நம்ம வந்து செல்லவே முடியாது. அது எப்படி வந்து நம்ம ஒரு ஊருக்கு செல்லணும் அப்படின்னா அந்த ஊரோட விலாசம் இருக்கு வேணும், அந்த ஊரோட எங்கே இருக்குது, எந்த எந்த வண்டியில் போகலாம், இதெல்லாம் தெரியணும். இது இல்லாமல் அதை சுலபமாக அடையிறதுக்கான வழியை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்மளே முயற்சி பண்ணி ஏதாவது ஒரு வண்டியில் போவோம், ஏதோ எப்படி அப்படி திரிஞ்சு அங்கே இங்கே விலாசம் கேட்டு போவோம், அதுக்குள்ளே இருட்டாயிடும், அதுக்கப்புறம் அது சரியான விலாசமானு தெரியாது, நம்ம ஒரு பயம் சூழ்ந்த நிலையில் அந்த புதிய விலாசத்துக்கு போய் சேருவோம். ஆனால் அதுவே யாராவது ஒரு தெரிஞ்சவங்க நம்மளை அங்கே கூட்டிகிட்டு போனாங்கன்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் குரு வந்து இந்த மிகப்பெரிய இறைவனின் திருவடியை வந்து அடைஞ்சிருக்கார். அவருடைய தவப்பயனால், அவருடைய சங்கல்பத்தினால், அவருடைய தவ வலிமையால் அதை அடைஞ்சிருக்கார். அப்பேற்பட்டவர் வந்து நம்ம கூட இருந்தார்னா நம்மளை அந்த இடத்துக்கு சுலபமாக கூட்டிட்டு போவார். நம்ம அவ்வளோ பிரயத்தனப்படுறதுக்கான ஒரு ஜென்மம் இல்லை. நம்மளால இதுதான் முடியும் அப்படின்னு பரவாயில்ல இந்த குழந்தைக்கு இதையும் அருளலாம் அப்படின்ற ஒரு கருணையோடு குரு வந்து இந்த உலகத்துக்கு வந்திருக்கார். அவர் வந்து இப்ப நம்மளுக்கெல்லாம் வந்து ஓகே வாமா உன்னை அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம், யோசிக்கிறோம். அந்த ஒரு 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 ஃபோக்கஸ் இருக்கு இல்லையா, அது வந்து இப்ப நவரத்தின கற்கள் இருக்கா, நம்ம அங்கதான் பாக்குறோம், நம்ம பார்வை அங்கதான் போகுது, உலக மாயையில தான் போறது. பட் அவன் அருளால தான் நான் காமிக்கிறேன், அப்படி நான் உனக்கு அந்த இறைவன் திருவடியை உணர்த்துகிறேன் அப்படின்னு அவர் சொன்னா கூட அதுக்கு நம்ம மனசை ஒத்துக்கணும். அது நம்ம மனசு வந்து பூரணமா அதுல திளைக்கணும். அதுக்கு நம்ம கர்மாக்கள் வந்து வழிவிடணும். நம்மளுடைய பூர்வ ஜென்ம வினைகள் அதுக்கு வழிவிடணும். நம்ம மூதாதையர்களின் வாழ்க்கை அதுக்கு வந்து நம்மளுக்கு கூட இருக்கணும். இப்படி பல பெரியோர்கள், நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளுடைய உறவினர்கள், நம்மளுடைய நண்பர்கள், நம்ம பழகும் நிறைய நண்பர்களோட ஆத்மாக்கள் எல்லாம் நம்மளை வாழ்த்தணும். ஏன் இங்க உலகத்துக்கு வந்து நன்மை செய்கிறோம் நன்மை செய்கிறோம்னு சொல்றோம், நன்மை செய்யணும்னு சொல்றோம்னா இந்த ஆசீர்வாதங்கள்லாம் இருந்து நம்மளுடைய பழ வினைகள் எல்லாம் ஓட்டுவதற்கு நமக்கு ஆசீர்வாதம் வேணும். அதுக்கு குருவின் ஆசீர்வாதம் வேணும். குரு மட்டுமே அந்த வழியை வந்து நம்மளுக்கு காண்பிக்கக்கூடியவர். அவரை பிடிக்கணும்னாலும் நல்ல விஷயங்களை செஞ்சு நம்ம கர்மாக்கள்லாம் அலோவ் பண்ணி நம்மளுடைய மனசெல்லாம் தூய்மையாக்கி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நம்மளை அவர் பிடிச்சுப்பார். நம்ம பிடிக்க முடியாது. ரெண்டு விஷயங்கள் உண்டுங்க, பூனை பக்தி, குரங்கு பக்தி. இருக்கிற அனுராக பக்தி ஏதோ சொல்லுவான், அது தெரியாம சொல்லக்கூடாது. பூனை பக்தி, குரங்கு பக்தி. பகவான் வந்து நம்ம பகவானோட பிடியில இருக்கணும்னா அது வந்து பூனை பக்தி தான் நல்லது. ஏன்னா பூனை வந்து என்ன பண்ணுமா, தன்னோட குட்டிகளை போட்டுட்டு வாயில கவ்வி கவ்வி ஒன்பது இடங்கள்ல வந்து அதை மாத்துமாம். அப்ப அந்த குட்டிகளுக்கு எதுவுமே தெரியாது, அது பாட்டு அது பாட்டு இருக்கும். அம்மா வந்து நம்மளை கீழே போட மாட்டா, அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த குட்டி வந்து என்னதான் உயிரே போனாலும் பூனை வாயிலேருந்து பூனை வாயிலேருந்து அந்த குட்டி வந்து வெளியே வராது. ஏன்னா அப்பேற்பட்ட பக்தி அதுதான் வந்து பூனையோட ஒரு தர்மம். என்ன ஆனாலும் அந்த குழந்தைய விடாது. அது மாதிரி நம்ம வந்து பூனையா மாறி அந்த நம்ம வந்து பூனைக்குட்டியா மாறி பூனை பக்தியில இருந்தோம்னா அந்த பகவான் குரு பகவான் எங்கெங்க என்ன வைக்கணுமோ, இன்னைக்கு இங்கே தஞ்சாவூர்ல வைக்கணும், இன்னைக்கு நாளைக்கு உன்னை சென்னையில வைக்கணும், உனக்கு இன்னைக்கு இந்த ஒரு அழுக்கான இடத்துல இருக்கிற, நாளைக்கு நீ ஒரு சுத்தமான பங்களால இருக்கிற, எல்லாம் அவர் தான், அவரோட பிளான் தான். இன்னொன்று குரங்கு பக்தி. குரங்கு பக்தி என்னன்னா குரங்கு விடாப்பிடியா பிடிச்சிக்கோன்னு சொல்லுவாங்க.
குரங்கு பிடின்னு சொல்லுவாங்க, அதை பிடிச்சா விடாது. ஆனால் அதனோட கையே உடஞ்சி போச்சு, இல்லை அது மரத்துலேருந்து கீழே விழ போகுது, அது எதானா அதை விட்டுடும். ஏன்னா அது பிடிச்சின்னு இருக்கு. பூனை அப்படி இல்லை. பூனை பூனை பக்தி வந்து பூனையை நம்மளுக்கு வேற ஒரு அம்மா பிடிச்சின்னு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்மளை குரு பிடிச்சிப்பார். நம்ம அதை பற்றி நம்ம பிடிச்சா விட்டுடுவோம். நம்ம குரங்கு, மனசு குரங்கு, நம்ம எண்ணங்கள் குரங்கு, செய்கைகள் குரங்கு, அதனால குரங்கு நம்ம விட்டுடுவோம். ஆனால் நம்ம பூனையாக மாறி அம்மா பிடிச்சிக்கிட்டோம்னா நம்ம குரு நம்மளை பிடிச்சி எங்கேயுமே விட மாட்டார். அதுக்கு தாய் இல்லையா, அந்த குட்டி பார்த்து எவ்வளோ அழகாக எங்கெங்கே வைக்கணும், அடுப்புக்கடியில் வைக்கணுமா, இல்லை ஒரு மரத்துக்கடியில் வைக்கணுமா, வீட்டுக்கடியில் வைக்கணுமா, இதெல்லாம் பார்த்து பார்த்து சா தாய் செய்வோம். ஸோ அந்த மாதிரி அந்த பூனையோட பக்தியில் போய் பூனை பூனை பக்தியாக நம்ம மாறிடணும். நான் பிடிச்சிக்கிறேன் குருவை, நான் உலகத்தை ஜெயிச்சிருவேன், அது வேண்டவே வேண்டாம். நீ ஒரு செகண்ட் இந்த நரம்புல ஒன்று ஒர்க் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் நினைவலைகளே இருக்காது. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேனே நாராயணா. நம்ம நம்ம போகும்போது நம்ம ஆத்மா நம்ம நினைக்கிறோம், நான் நாராயணான்னு சொல்லிகிட்டே போவேன், பகவானோட பேரை சொல்லிகிட்டே போவேன். எங்கே உனக்கு நினைவு இருந்தால் தானே நீ சொல்ல முடியும். அந்த நினைவை கொடுக்கறது அவர் தானே. அதனால நம்ம கையில் எதுவுமே இல்லை, எல்லாமே குருவின் சரணம். அவரோட பாதத்தில் அதை சமர்ப்பிச்சுட்டா நம்ம எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்த்துடுவார், என்ன செய்ய சொல்லணுமோ அதை செய்வார். இன்னைக்கு நான் இதை பேசுகிறேன்னா நான் பேசவே இல்லை, இந்த நான் பேசவே இல்லை. இந்த பஞ்சபூதங்கள் ஒன்று காற்று, அந்த காற்று தான் இந்த மூச்சு பையில இருக்கு, இந்த உடலுக்கு உள்ள இருக்கிற அந்த காற்று பையில இருக்கு. இந்த காற்று வந்து இது வழியா வந்து இங்கே வரும்போதே நம்மளுடைய எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் மூளை மூளைக்குள்ள ஒரு எண்ணம், எண்ணங்கள் வந்து வடிவமை வடிவமைச்ச வரிகளாக சொற்களாக அப்படியே அப்படியே பிரியுது. அந்த சொற்கள்லாம் வடிவமாக வருது, வடிவமாக வந்து சிந்தனைக்கு போகிறது. அப்புறம் அந்த சிந்தனை வந்து நாக்கில் வர்றது, நரம்பில்லாத நாக்கு இல்லையா? ஸோ அப்படி பெரளுது, அப்படி பெரண்டு பேசுது. உன்னுடைய எண்ணங்களை வெளிக்கொண்டு வரும் ஒரு செகண்ட், ஒரு மாத்திரம், ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், ஒரு மாத்திரை வினாடிகளில் இத்தனை நடக்குதே இந்த சரீரத்திற்குள்ள. அதனுள் இருப்பவர் யார்? அந்த இறைவனை நீ கண்டுபிடிப்பது எப்படி? நீ உனக்குள்ள இருக்கிற இந்த மிஷின் ஒன்றும் வேண்டாம், ஒரு சும்மா ஒரு அரிசியை போட்டு ஒரு இதில் உரல் அப்படி இப்படி நச்சுக்கிறேன், எவ்வளோ நச்சுக்கிறேன், காலையிலேருந்து நச்சுக்கிறேன், ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆறுது அதை அரையிறதுக்கு. ஆனால் நீங்கள் எந்த விதமான உணவை சாப்பிட்றீங்க, அது எப்படி அரைக்குது, உள்ள சத்தம் கூட கேட்குறதே இல்லை நம்மளுக்கு. பிறந்ததிலிருந்து இன்னும் இந்த இதயம் துடித்து கொண்டிருக்கிறது, இந்த ஹார்ட் வந்து இப்போ பம்ப் ஆகிட்டே இருக்கு. ஒரு செகண்ட் நீங்கள் உங்களுடைய முயற்சியால் இதை எவ்வளோ நேரம் பண்ண முடியும்? மிஞ்சி போனால் ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், ஒரு நாள் இப்படி பண்ணிட்டே இருக்க முடியுமா? ஆனால் இந்த இதய துடிப்பு குழந்தையிலிருந்து நாம் சாகும் வரை உள்ளே இதயம் துடிக்கிறது. உங்களோட அத்தனை பொருட்களையும் அத்தனை இதயம் நல்லா அரைச்சி கொண்டு வந்து வேண்டாத கழிவுகளாக வெளியே தள்ளுகிறது. எவ்வளோ இயக்கங்கள் நடக்குது உலகத்தில், எத்தனை ஜீவன்கள், எத்தனை உயிர்கள், எத்தனை எத்தனை பட்சிகள், எவ்வளோ தரமான விலங்குகள், எத்தனை விதமான செல்கள், அத்தனைக்கும் உயிர் கொடுத்துள்ளான், அத்தனைக்கும் எண்ணங்கள் உள்ளது, அத்தனையும் அதனுடைய கர்மாக்களை சுமந்து கொண்டு அத்தனைக்கும் சாப்பாடு. யோசிச்சு பாருங்கோ, ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா, ஒரு பத்து பேர் வந்துட்டா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். உலகத்துல எத்தனையோ பேர்களுக்கு எவ்வளோ உணவுகள், அததும் வேற விதமான நீர் யானை என்ன சாப்பிடுது, யானை என்ன சாப்பிடுது, மீன் என்ன சாப்பிடுது, பூச்சி என்ன சாப்பிடும், மரம் என்ன தண்ணி வேணும், மனுஷனுக்கு என்ன வேணும், அவளுக்கு என்ன வேணும், எப்படி இதெல்லாம் நடக்குது? எப்பேற்பட்ட இறைவன், creator of the creativity is very big vast. அதில் நம்ம ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த பேசுகிற செய் இது பேர் நான் ஒரு சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். மிக பிரம்மாண்டமான கோலம். அந்த ஒரு கோலம் மாதிரி உலகத்தில் எத்தனையோ கோலங்கள் இருக்குது. நம்ம எங்கள் தெருவில் எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு வீட்டில் ஒரு குடுத்தனத்தில் எவ்வளோண்டா இருக்கும். நம்மளுக்குள்ள எத்தனை அலைகள், எத்தனை பொறாமைகள், எத்தனை வசனங்கள், எத்தனை உணர்ச்சிகள், இது எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் தான் வேணும்னு பிடிக்கிறதுக்கு அவரோட கருணை வேணும். குருவோட அனுகிரகம் இருந்தாதான் எதுவுமே நம்ம இனிமே இறைவனை பற்றி பேச போகிறோம், இறைவனை பற்றி சொல்ல போகிறோம், அதெல்லாம் ஓகே. பட் இது நிரந்தரமாக இருக்கணும். இது வந்து நம்ம ஒரு நாள் வந்தது, ஒரு நாள் போயிடுச்சு, அடுத்த நாள் இல்லை, அப்படி இருக்கக்கூடாது. நிரந்தரமான பக்தி வேணும் குருதேவா, பூரணமான பக்தி வேணும் குருதேவா, தூய்மையான பக்தி வேணும் குருதேவா, பரிசுத்தமான பக்தி வேணும் குருதேவா, தன்னலம் இல்லாத எண்ணங்கள் வேணும் குருதேவா. நம்ம செய்கிறோம், சேவை செய்கிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் ஒரு மூலையில் இல்லாமல் இருக்கவே இல்லைங்க. நான் உண்மையை ஒத்துக்கிறேன். ஒரு மூலையில் ஏதாவது ஒரு அங்கீகாரம் தேவைப்படுறது. ஏன் இவங்க நல்லா பண்ணுறாங்க, இவங்க நல்ல சர்வீஸ் பண்ணுறாங்க, இல்லை இவங்க வந்து நிறைய பண்ணுறாங்க, இப்படி யாராவது சொன்னால் மனம் மகிழத்தான் செய்கிறது. அந்த மாதிரி மகிழ்ச்சி எப்பவுமே இருக்கணும். நம்மை இகழ்ந்தாலும் இருக்கணும், புகழ்ந்தாலும் இருக்கணும். அந்த சமநிலையில வந்து மனசு இருக்கணும். இதுக்கெல்லாம் குருதேவர் போயிடுங்க, எல்லாத்துக்கும் குருவை பிடிங்க. நம்மளால முயற்சி பண்ணி இது முடியவே முடியாது. என்னை நானே சொல்லிக் கொள்கிறேன். இன்று நான் பேசுவதெல்லாம் என்னிடம் நான் பேசப்பட்டு கொண்டிருப்பவை. யாருக்கும் அறிவுரை சொல்லக்கூடிய தகுதியே இல்லை. அதாவது எல்லாருக்குள்ளேயும் எல்லாமே இருக்கு. இதை சிந்திக்கணும், அவ்வளவுதான். இந்த சிந்தனையை செயல்படுத்த குருதேவர் மட்டுமே, திருமூவர்கள் மட்டுமே அருள வேண்டும். இன்னும் இந்த Golden Lay கம்யூனிகேஷன் சேனல்ல இன்னும் நிறைய குருமார்கள், இந்த குருவின் நிறைய பதிவுகள், அமுத மொழிகள், கதைகள் எல்லாமே. அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சர்னாலே என்ன பண்ணுவார்னா, பெரிய தத்துவம், மிகப்பெரிய தத்துவத்துல ஒரு சின்ன உதாரணம், எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி உதாரணத்தை சொல்லிடுவார். அந்த மாதிரி நிறைய உதாரணங்கள், நிறைய கதைகளை உங்களோடு நான் Golden Lay சேனல் கம்யூனிகேஷன் மூலமாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதுக்கு குருவருளும் திருவருளும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.